இஸ்லாமிய பெருமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும்
ஏன்னா ஒரு பெரிய ஒரு சமுதாயன்றது எல்லாம் மனித சமுதாயம் தான். நாம இனம் அதெல்லாம் இல்லாம எதிர்ப்பு தெரிவிச்சாங்கன்னா அது
தளபதி கேஸ்
ஆஹ் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான்.
உச்சநீதிமன்றம் வந்து பதினாறு
எவ்வளோ கட்சிக்காரங்க இருக்காங்க, எவ்வளோ அரசியல்வாதிகள் இருக்காங்க. இது வரையும் அவங்களாம் யாருமே எதிர் எதிர்ப்பு தெரிவிக்கல, யாரும் செய்யல.
கேஸ் போட்டுருக்காங்க.
இப்ப இவர் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. ஒரு ஆஹ் தமிழக தமிழ் தமிழ்நாடு வந்து எல்லா மதமும் கலந்ததுதான்.
இடைக்கால உத்தரவும் வாங்கிட்டாரு.
அவங்க வந்து ஒன்றுபட்டு தான் இருக்கணும், யாரையும் வேறுபடுத்தி காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியே அதான் விஷயம்.
நம்ம விக்ரமன் பண்ண ஆர்ப்பாட்டமே நான் வச்ச கோரிக்கை தான் மீடியாவில். நான் இன்னைக்கு இஸ்லாமியர் வந்து வக்ஃபு சட்டத்துல ஒரு மற்ற மதத்தினர் உள்ள நுழைக்கணும்னு ஆசைப்படுறீங்க. ஒரு இந்து கோயில்ல அறநிலைத்துறையில ஒரு இஸ்லாமியர் உங்களால சேர்க்க முடியுமான்னு கேட்டேன்.
ம்
அதுதான் பெரிய இதாயிடுச்சு ஆயிடுச்சு. இது வரைக்கும் எங்கேயுமே கிடையாது இல்லைண்ணா. அதே பெரிய விஷயம் தானே.
ஒரே சமுதாயம் தான், மனித சமுதாயம் தான்.
அவ்வளவுதான்
மற்றபடி இனத்துல வந்து வேறுபட்டிருந்தாலும் ஒற்றுமையில வந்து மனிதர்களா எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்.
மனிதர்கள். தளபதியோட இதுவே வந்து பிறப்புக்கு எல்லா உயிருக்குன்றது தான்
அவங்களுடைய கொள்கைய அவங்களுடைய கொள்கையில எந்த வித இடையூறும் அடுத்தவங்க கொடுக்கக்கூடாது.
பண்ணக்கூடாது, அவ்வளவுதான்.
அவங்களுடைய கொள்கை அவங்கவுங்களுக்கு, அவங்களுடைய மதம் அவங்கவுங்களுக்கு தான்.
கண்டிப்பா
அதுல வந்து மத்தவங்க தலையிடும் போதுதான் எதிர்ப்புகளை உருவாகுறது, ஒரு வேற்றுமையே தெரியும்.
மதமா கண்டிப்பா
தமிழகம் வந்து அந்த மாதிரி கிடையாது.
கிடையாது.
அந்த மாதிரி தமிழகமா உருவாகும், உருவாகணும். அது வந்து நம்ம அண்ணன் கையில தான் இருக்குது, விஜய் அண்ணன் கையில தான் இருக்குது.
உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.